வேலன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீடியோ இப்போ தான் வருது, உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம வேலனையும் வந்து வள்ளியும் அப்படியே வந்து புகுந்த வீட்டுக்கு வந்து போக சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் என்னடா அது எல்லாரும் வந்து போக சொல்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அம்மாவுக்கு வேறு காலில் வேறு பிரச்சனையாக இருக்குது. இப்போன்னு பார்த்தா அம்மாவை, அதுவும் அவங்களாம் எப்பேற்பட்ட நல்லவங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ரஞ்சித்தும் வேதநாயகியும் அவங்க வீட்டிலலாம் விட்டுட்டு வரலாம், எனக்கு மனசே வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல ஜானகி கிட்ட வந்து பேசுவோன்னு சொல்லிட்டு வள்ளி வந்து போகிறாங்க. அம்மா என்னை எல்லாரும் வந்து வேலன் வீட்டுக்கு வந்து போக சொல்கிறாங்கம்மா, போகிறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு உரிமை இருக்குது. ஆனால் அதுக்குன்னு நான் எப்படிம்மா அங்கே இருக்க முடியும், உன்னை விட்டுட்டு போக முடியுமா? அதுவும் வேதநாயகி நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் இல்லைன்னா என்ன ஆகிறது, இப்போ வேற உனக்கு காலில் வேறு இது மாதிரி இருக்கேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நான் பார்த்துக்கிறேம்மா, ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு ஃபோன் அடிக்க போகிறேன், வேலன்னு நீயும் வந்து சட்டுன்னு வந்து வரமாட்டிங்களா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ போயிட்டு வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பேச்சியம்மாலேருந்து எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. எப்படியோ போயிட்டு வந்தாச்சு, ஆனால் எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பேச்சி அம்மாவோட மூத்த மாப்பிள்ளை இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து ரஞ்சித் வந்து பேசுகிறாங்க. நீ அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து என்கிட்ட சொல்லிவிடு, சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்க ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்க, என்ன தகவல் சொல்லணும் அவ்வளோதானே, அங்கே எதுவுமே வந்து நல்லது நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்தையா வந்து ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு வந்து செய்யணும், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்தும் வந்து ரெடி பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வேதநாயகி வீட்டில் அப்படியே வந்துடுறாங்க போல. அந்த இடத்துல தான் மாசா வந்து நிற்கிறாங்க நம்ம ஜானகி அம்மா. சுமதி வந்து கேட்குறாங்க, இப்போதைக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன சுமதி, நீ உள்ளே போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரஞ்சித் வந்துடுறாங்க. என்னம்மா காற்று அந்த பக்கம் வீசுதுன்னு ரொம்ப வந்து திமிருத்தனமாக நடந்துக்கிறாங்களா தம்பி? அப்படிப்பட்ட குணம்லாம் எனக்கு கிடையாது, அந்த குணம்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. இத்தனை வருஷம் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், இனிமேட்டு ஜெயிக்க போகிறது நான் மட்டும்தான், உங்களால் எதுவுமே வந்து செய்ய முடியாது என் ஆட்டத்துக்கு முன்னாடின்னு ஜானகி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. ரத்தனவேலும் கூடிய சீக்கிரம் வந்து சேர்த்துக்க தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் நீ நினச்ச காரியம் எதுவுமே நடக்காது. உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உன் தம்பிக்கிட்ட சொல்லி உன்னை நான் இந்த வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன். நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்ல, என்னை பார்த்து நீ தினம் தினம்னு பயப்பட போகிறேங்கிற மாதிரி ஜானகியம்மா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ரத்தனவேல் வேற வரான் அப்படின்னு சொல்லும்போது காலில் வந்து விழுவுற மாதிரி நடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜானகி என்னை மன்னிச்சிருமா, நீ எதுவும் பெருசாக வந்து நினச்சிக்காத, வள்ளியும் ரத்தனவேலையும் பிரிச்சிடாத, தயவு செஞ்சு வந்து நான் சொன்னதெல்லாம் கேளுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து ரத்தனவேலுக்காக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னக்கா இவ காலில் போய் நீ விழுவுற? இல்லைப்பா, வள்ளியும் வேலனும் வந்து ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க. அடுத்தது வந்து உன்னையும் உன் பொண்ணையும் பிரிக்கக்கூடாதுல்ல, நீ எதுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? உன் பொண்ணுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் தானே, உன் மனசில் இருக்கிறது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதான்னு சொல்லி வேதநாயகி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல.
ரத்தனவேலு, ஏய் எங்கள் அக்காவையே வந்து உன் காலில் வந்து விழுவ சொல்லுவியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஏங்க நடந்த விஷயம்லாம் வேற அப்படின்னு சொல்லும்போது எனக்காக நீ வந்து சண்டை போட வேணாம்ப்பா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜானகி. சும்மானு இருங்க, நடந்த விஷயத்தை தெரியாம பேசாதீங்கன்னு சொல்லும்போது நான் என்றைக்குமே உன்னை ஏற்றுக்க மாட்டேன், அதே மாதிரியும் வள்ளி வந்து என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான், ஆனால் வேலனை வந்து எக்காரணம் கொண்டும் இந்த வீட்டு மாப்பிள்ளையாக நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன், ரெண்டு பேரும் வந்து நம்பிக்கை துரோகிங்க தான் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பாத்தியா, சின்னதாக ஒரு 10 செகண்ட் ட்ராமா வந்து ஆடுனேன், அதுக்கு உன்னால் சமாளிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வள்ளியிலேருந்து எல்லோரும் கேஷுவலாக நிற்கிறப்ப அவங்க ரெண்டு பேருக்கு வந்து சடங்கெல்லாம் செய்ய வேணாமான்னு சொல்லி முத்தையா வந்து பேசுகிறாங்க. என்னது சடங்கு ஏற்பாடா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ரேணுகா வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. என்ன சொல்கிறாங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க ரேணுகாவும் அந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து பண்ணணுன்னொன்னே ரேணுகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ரேணுகா வந்து நின்றுட்டு இருக்காங்க. பேச்சியம்மா, என்னம்மா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உன் பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ நினைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பொண்ணும் இருக்கா, அவரோட வாழ்க்கையும் நான் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. என்னமோ ஒன்று பண்ணுங்கன்னு சொன்னனால அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. அம்மா அப்பா சொல் பேச்சு வந்து கேளுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆனந்தியோட அக்கா இருக்காங்கல்ல அவங்க வந்து பேசுகிறாங்க. சரிம்மா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. ஆனந்தி ரூமில் வந்து நீ உட்காருமா வள்ளி, நான் கொஞ்சம் நேரம் வந்து செய்ய வேண்டிய சடங்குலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு உனக்கு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஆனந்தி ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. எல்லோரும் கேஷுவலாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க தனித்தனியாக. ரேணுகா வந்து வேதநாய்க்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடெலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் விட்டுருந்தா அவங்களுக்கு நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எனக்கும் ஒன்றும் புரியல, என் மனசுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் வந்து நான் சொல்கிற விஷயத்தை வந்து செய், நான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒன்று சேர விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க வேதநாயகி அந்த இடத்துல. வச்சோன்னே ஏதாவது ஒன்று திட்டம் போட்டே ஆகணும், ரஞ்சித்துக்கு இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கணும், இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு முத்தையா உன் மகனையும் மருமகளையும் சேர்த்து வைக்கலாம் முடிவு பண்ணிட்டியா, கண்டிப்பாக வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆனந்தி வந்து காட்டுறாங்க. ஆனந்தி வந்து அப்படியே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குல்ல, அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து சமமாக வந்து வருத்தப்படுறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம வள்ளி, என்ன கல்யாணம் ஆனது விஷயத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கியா, எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியல, ஆனால் உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுத்துட்டேன்ல அதுதான் முக்கியம், உன்னோட ஃப்ரெண்டாக இருந்து உன்னோட கடமையெல்லாம் நல்லது கெட்டதை எல்லாத்தையும் வந்து நான் உனக்காக செஞ்சு கொடுக்குறேன்லன்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க. நான் உன்னை ஃப்ரெண்டாக வந்து கிடச்சதுக்கு நான் பண்ண பாக்கியம், ஆனால் அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டுற மாட்டேன், நிச்சயம் உன்னையும் கார்த்தியும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லை, என்னோட கடமை. இது எல்லாத்துக்கும் வந்து நான் பார்த்துக்கிறேன். இத்தனை நாளாக வந்து ரஞ்சித் வந்து இப்படியெல்லாம் வந்து இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. சொத்துக்காக எல்லா விஷயத்தையும் வந்து புரிய வச்சுட்டாங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு. இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், நான் யாரையும் அதுக்காக சும்மா விட மாட்டேன். உன் வாழ்க்கையை வந்து ஒப்படைக்க வேண்டியது உன்கிட்ட, என்னோட பொறுப்பு இல்லை, என்னோட கடமைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வள்ளி வந்து ஹக் பண்ணுறாங்க. நம்ம ஆனந்தி இந்த விஷயத்தை எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் தயவு செஞ்சு வந்து என்னையும் கார்த்தியும் சேர்த்து வச்சிருங்கிற மாதிரி மனசில் இருக்கிற அன்பு பாசத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.